அன்பானவர்களே, நம்ம இப்போ ஒரு கதை கேட்கலாமா? ஒரு சண்டே ஸ்கூலில் நடந்த ஒரு கதை. அந்த சண்டே ஸ்கூலில் இருக்கிற பாய்ஸ்லாம் என்ன செஞ்சாங்க, கூடி இந்த வருஷ கிறிஸ்மஸை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணாங்க. அதை குறித்து தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது ஒரு சண்டே ஸ்கூலில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த பாய்ஸ்லாம் சேர்ந்து கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாடலாம்னு பிளான் பண்ணாங்க. அவங்க தெருவில் ஒரு விசேஷமாக வான வேடிக்கைலாம் போட்டு ஸ்வீட்ஸு, இன்னும் அவங்க கேக்கு எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து அந்த கிறிஸ்மஸை சந்தோஷமாக கொண்டாடணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அப்போ அதுக்கு பணம் வேணும், அதுக்கு ஸ்பான்சர் பிரிக்கணும். அதுக்காக அவங்க தயார் பண்ணாங்க. அதை குறித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ஜே ஜேன்னு கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லி சண்டே ஸ்கூல் பாய்ஸ் எல்லோரும் கூடி பேசினாங்க. பேசிட்டு அப்போ என்னெல்லாம் தேவைப்படுது, வெ வெடி தேவைப்படுது, அப்புறம் ஸ்வீட் தேவைப்படுது, அப்புறம் நமக்கு கேக் தேவைப்படுது. கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து இரநூறு பேருக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு நிறையா கேக்கு, ஸ்வீட்ஸு எல்லாம் வேணும். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம வெடி போட போகிறோம். வான வேடிக்கை சூப்பராக இருக்க போகுது, நம்ம தெருவே ஜெகஜோதியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த தம்பிமாரெலாம் சேர்ந்து கிறிஸ்மஸ்க்காக ஆயத்தப்பட்டாங்க. அப்போ ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக அப்படியே நடந்து போனாங்க. அந்த கடைகளில் போய் விசாரிப்போம், எவ்வளோ ரேட் வரும், ஒரு பட்ஜெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போய்கிட்டு இருந்தாங்க. போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கடையில் போய் கேக் கேட்டாங்க. கேக் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேக்காக வெரைட்டிஸ் பார்க்குறாங்க. அப்போ ஒரு கேக்கு சொல்கிறாங்க, ஒரு கேக் கிட்டத்தட்ட ஒரு நானூறுரூபா இருக்கும், கிட்டத்தட்ட அப்படியே ஐநூறுரூபா இருக்கும், ஒரு சிலது ஆயிரம் ரூபாய் இருக்கும். அப்போ இவன் பார்க்குறாங்க, அப்போ இவ்வளோ வருது பணம், இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்தாலும் நம்ம பிரிக்கணும் பணம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒவ்வொரு கடையாக போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் அவங்க ஊருக்கு அருகாமையில் ஒரு ஜிஹெச், ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு அலறல் சத்தம் கேட்குது. தம்பிமாரெலாம் அப்படி நடந்து போய் ஜாலியாக பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது அலறல் சத்தம் கேட்ட உடனே காம்பவுண்டுக்கு வெளியே வரைக்கும் கேட்குது, அலறல் சத்தம் கேட்குது, என்ன இப்படி ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பித்த உடனே இந்த தம்பிமார்களுக்குள்ள உள்ள என்ன இருந்தது, ஏ ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் ஏதோ பயங்கரமான என்ன செய்கிறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்டு கை கால் இழந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, பயங்கரமான ஒருவேளை அவங்களுடைய வியாதியினால் வியாதியினுடைய அகோரத்தினால தாங்க முடியாமல் கத்திக்கிட்டு இருக்கலாம், நம்ம போய் பார்ப்போமாடா அப்படின்னு சொல்லி அதில் ஒருத்தன் சொல்கிறான். உடனே தம்பிமாரெலாம் கூடி பேசி, சரிடா என்ன தான் நடக்குன்னு ஒரு எட்டி பார்த்து போயிடும், பக்கத்தில் இது வரைக்கும் வந்துட்டோம்னு சொல்லி அப்படியே ஜிஹெச்சுக்குள்ளே உள்ளே போகிறாங்க. அந்த அந்த சைடில் இருக்கிற அந்த ஜன்னல் வழியோடி அப்படி பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அங்கே உள்ள இருக்க இருக்கிறவங்க கை கால்லாம் அப்படி கெட்டப்பட்டு வேதனையெல்லாம் அலறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர்லாம் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதெல்லாம் பார்த்த உடனே இவங்களுக்குள்ள ம அப்படியே மனசுலாம் அவங்களுக்கு வேதனைப்படுது.
இப்படிலாம் இருக்கிறாங்களா, இவ்வளவு வேதனையோடலாம் நம்ம இருந்துக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி அந்த தம்பிமாரெலாம் கூடி பேசுகிறாங்கப்பா, அதை பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி, இது வேண்டாண்டா நம்ம வெளியே போயிடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி அடுத்த வாசல் வழியோடி வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த பிறகு பேசிக்கிட்டே போகிறாங்க. போகும்போது அடுத்த கடைக்கு என்ன போகணும், வெடி கடைக்கெலாம் போகணும், ஸ்வீட் கடைக்கெலாம் போகணும், அப்படி பிளான் பண்ணி பேசிக்கிட்டே போகும்போது அவங்களுக்குள்ள மனசு மாற ஆரம்பிச்சு. உடனே அவங்க சொன்னாங்க, டேய் கிறிஸ்மஸ்னால் நம்ம வெடி இது போடுறது, கேக்கு, ஸ்வீட்ஸ் இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் கொடுத்து ஜெய் ஜெயின்னு கொண்டாடணும்னு நினைக்கிறோம்டா. அதுக்கு இல்லைடா, இங்கே பாரு, மரணத்துக்காக அலறி கண்டு இருக்காங்க, மரண வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்கடா, இப்படிப்பட்ட இந்த ஜனங்களுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது எல்லார் மனசும் அப்படியே ஒன்னஸ் ஆயிட்டாங்க. ஒரே மாதிரி முடிவெடுக்க ஆரம்பித்தாங்க. முடிவெடிச்சிட்டு அவங்க சொல்ல பேச ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுமா, நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம், இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், போய் ப்ரேயர் பண்ணி அவங்களுக்கு வேணும் நல்ல ப்ரெட்டு, நல்ல பிஸ்கெட்டு, இன்னும் நல்ல ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இன்னும் அவங்களுக்கு பெட்ஷீட்டு, டவல் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். என்ன தேவைப்படுதோ அதை நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். இதுதான் உண்மையான கிறிஸ்மஸ், இந்த தடவை நம்ம அதை செய்வோண்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூடி பேசிக்கிட்டே போனாங்க. அந்த கடைகளுக்கு எங்கெல்லாம் போகணும்னு நினச்சாங்களோ அந்த பிளானெல்லாம் மாற்றிட்டு அப்படியே திரும்ப வந்தாங்க. பணம் கலெக்ட் பண்ணாங்க. அவங்க நினச்ச உண்மையான கிறிஸ்மஸ் எதுங்கிறத புரிந்து கொண்டு அதை செயல்படுத்தினாங்க. அன்பானவர்களே, நீங்களும் கூட இந்த வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறீங்க, அப்படி தானே? ஆமாம், உண்மையான கிறிஸ்மஸ் எது? நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வருஷ கிறிஸ்மஸ்க்கு உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து, வான வேடிக்கை தான் வேணும்னு சொல்லி அடம்பிடிப்பாங்க சிலர், கேக்கு கட்டாயம் இவ்வளோ ரேட்டுக்கு கேக் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. நீங்கள் உண்மையான கிறிஸ்மஸ்னால் எது என்பதை புரிந்து அறிந்து இந்த வருஷ கிறிஸ்மஸ்க்கு மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லா உதவி செய்யுங்க. தொடர்ந்து பாலியர் சங்க ஊழியத்துக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. God bless you. Thank you.